இந்த நாட்டுக்கு வந்த கதைவசன கர்த்தா தட்சிணாமூர்த்திங்கிற தெலுங்கர் கருணாநிதி ஒரு பக்கம். பிழைக்க வந்த கருணாநிதி கட்சி ஆரம்பித்தால் அது திராவிடர் கட்சி. நாயுடு வை கோபால்சாமி கட்சி ஆரம்பித்தால் அது திராவிடர் கட்சி. நீ நானும் கட்சி ஆரம்பித்தா சாதி வருது. தேவர் வாக்கு தேவேந்திரருக்கு இல்ல, பறையர் வாக்கு படையாட்சிக்கு இல்ல, கவுண்டர் வாக்கு அருந்ததியருக்கு இல்ல. ஆனா வந்த போன நாயுடுகள் கையில் அதிகாரத்தை கொடுத்து.
வீடியோ ரெக்கார்ட் இருக்கு. Video record இருக்கு. As per norms, please do.
நாங்க டோக்கன் நம்பர் டூ தானே, எப்படி அதுக்கு எதுக்காக போகணும்?
Sir, token number.